அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். வீடியோஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நோன்பு அஞ்சு. நம்ம வீட்டில் சஹருக்கும் அப்புறம் வந்து இஃப்தாருக்கும் என்னென்ன ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுன்னு தான் காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். புதுசாக யாராவது என்னோடய சேனலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ மூணு மணி இருக்குது. நான் உளுந்து எடுத்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்னதாக வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். பொடி வெங்காயத்தை. எனக்கு வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து உளுந்த வடைக்கு வந்து பொடி வெங்காயம் தான் போடுவேன். அப்புறம் வந்து நம்ம கார போண்டா இது பண்ணுறதா இருந்தால் தான் பெரிய வெங்காயம் போடுவேன். எனக்கு பொடி வெங்காயம் போட்டால் தான் உளுந்த வடை சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு என்ன வெங்காயம் பிடிக்கும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சஹர் வீடியோ இது. என்னுடைய பையனுக்கு வந்து அம்மா தான் சாப்பாடு தேர்த்து விடுவாங்க. அவன் தன்னாவே சாப்பிட மாட்டேங்கிறான். எப்போவுமே லன்ச்சு அப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி டின்னரும் சரி எல்லாமே எங்கள் அம்மா தான் ஊட்டி விடணும். என் கையில் கூட வாங்கி சாப்பிட மாட்டான். எங்கே போயிருந்தாலும் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து அவங்க சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவான். பாவம், இதனால் அவங்களுக்கும் ஒரு பெரிய தொந்தரவாக இருக்குது. ஏன்னா தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டால் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்துடுறான், வாங்க எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி. முன்னையெல்லாம் அப்படி பண்ண மாட்டான். இப்போ தான் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷமாக அவனுக்கு முடியாமல் போனதுலேருந்து இந்த மாதிரி தான் பண்ணுறான். அம்மா சாப்பாடு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிட்றான். அப்புறம் வந்து ரோஸ் மில்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் பண்ணியிருக்கேன். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சு அதில் வந்து ஏலக்காய் தட்டி போட்டுட்டேன். அப்புறம் வந்து நன்னாரி கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். நன்னாரி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ரோஸ் மில்க்கும் சேர்த்து ஜனதா ரோஸ் சர்பத் தான் நான் வாங்குவேன். அதையும் சேர்த்து ரோஸ் மில்க்கு கலக்கி வச்சாச்சு. இப்போ சட்டியை காய வச்சாச்சு. சட்டி சூடாகிடுச்சு. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து உளுந்த வடையை தட்டி போட்டுடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா தர்பூசணி இது வந்து நாங்கள் வந்து சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தோம். அஞ்சு கிலோ இருக்கும் இந்த பழம். சரி பாதியை கட் பண்ணி அப்படியே வந்து ஜூஸ் ஆட்டிடலாம்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன்.
லைட் இல்லாமல் எடுக்க கொஞ்சம் பளிச்சுன்னு இல்லை.
பையன் சொல்லிட்டான், அம்மா எனக்கு வந்து தர்பூசணியை வந்து சின்ன சின்னதாக பொடிசு பொடிசாக கட் பண்ணி தந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். பொண்ணு வந்து ஜூஸ் போட்டு கேட்டால், சரி ஜூஸ் போட்டு அதிலே லெமன் சேர்த்து கேட்டிருந்தேன். அதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். பையனுக்கு பஜ்ஜி, அவளுக்கு உளுந்த வடை எடுத்து வச்சாச்சு. அவனுக்கு வந்து தர்பூசணியை வெட்டி வச்சாச்சு. அவளுக்கு தர்பூசணி ஜூஸு. அப்புறம் வந்து அம்மா எங்களுக்கு வந்து தேன் கலக்கிக்கிட்டோம். பக்கத்தில் இருக்க கேக் பார்த்திங்கன்னா தங்கச்சி வீட்டில் ஃபங்க்ஷன் சொன்னேன்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு வாங்கின கேக் தான். அதையும் எடுத்து வச்சுக்கிட்டான் என்னுடைய பையன். ஆளுக்கு ஒரு கிளாஸில் எல்லாம் ஊற்றிட்டு ரெடியாக வச்சாச்சு. நோம்பு திறக்க டைம் வந்தாச்சு. இவ்வளவு தான் நம்ம வீட்டு இஃப்தாருக்கு இன்றைக்கி ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் டின்னருக்கும் சஹருக்கும் சேர்த்து மட்டன் குழம்பு தான் வச்சுருந்தேன். பட்டை கிராம்பு வெங்காயம் மட்டும் நல்லா வதக்கிக்கிட்டேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா புதினா மல்லியும் சேர்த்து நல்லா தக்காளி கனியை கனியை நல்லா வதக்கிக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கறி குழம்பு தான் வைக்க போகிறேன். குருமா மாதிரி உள்ள ஒரு கறி குழம்பு. மிளகாய்த்தூள் நல்லா வதங்கிருச்சு. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டனை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதை எடுத்து வ சேர்த்துக்கலாம். இது வந்து ஃப்ரெஷ்ஷான மட்டன் தான். கரெக்டாக ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டி போல் தான் வந்துச்சு. மட்டனை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் எண்ணெய் பிரிய பிரிய மசாலாவில் வந்து கறி வந்து வதங்கி வரட்டேன். இனி வந்து நம்ம தேவையான அளவு கறி மசாலா தூளை சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து ஒரு ஆறு விசில் போட்டு வச்சிடலாம். நீங்கள் வந்து இதில் உருளைக்கிழங்கு சேர்க்குறதா இருந்தால் ஆறு விசிலுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு சேர்த்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் என்ன இடையில சேர்ப்பேன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, பாதாம், நிலக்கடலை, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு சில் தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட்டாக இதில் வந்து கடைசியாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் பார்த்தா குருமா ரெடி ஆயிரும். என்ன இது வந்து மஞ்சள் குருமா, வெள்ளை குருமா இல்லை. இது வந்து மஞ்சள் குருமா மசாலா தான் ஆட்டினதுனால மஞ்சள் குருமா தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தங்கச்சி வீட்டிலேருந்து வட்டலப்பம் கொடுத்து விட்ருந்தா. பிள்ளைய சாப்பிட மாட்டாங்க, நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டும்தான் சாப்பிட்டோம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for
வாட்சிங்.